கோவை மாவட்டம் வால்பாறையில் கூட்டம் கூட்டமாக படையெடுத்து வரும் காட்டு யானைகளால் தோட்டத் தொழிலாளர்கள் அச்சத்தில் உள்ளனர். கோவை மாவட்டம் வால்பாறையில் சமீப காலமாக வன விலங்குகளின் அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் காட்டு யானைகள் வனப்பகுதியில் இருந்து வெளியேறி குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்து ரேஷன் கடை, வீடுகளை இடித்து சேதப்படுத்தி வருகிறது. தற்போது வால்பாறை வனப்பகுதிக்குள் கேரள வனப்பகுதியிலிருந்து யானைகள் கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டுள்ளது. வால்பாறையை அடுத்துள்ள தாய்முடி எஸ்டேட்டில் இன்று காலையில் தோட்டத் தொழிலாளர்கள் வழக்கம் போல் தேயிலை பறிக்கும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது வனப்பகுதியை விட்டு வெளியேறிய காட்டு யானை கூட்டங்கள் தேயிலை தோட்டத்துக்குள் வருவதை பார்த்த தோட்டத் தொழிலாளர்கள் பாதுகாப்பான இடத்திற்கு சென்றனர். மேலும் அப்பகுதியில் வேலை செய்யும் தோட்டத் தொழிலாளர்களுக்கு வேறு பகுதியில் பணியில் அமர்த்தப்பட்டனர். இதுகுறித்து வனத்துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. வனத்துறையினர் விரைந்து வந்து காட்டு யானைகளை வனப்பகுதிக்குள் விரட்டும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் தேயிலை பறிக்கும் பணி பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அப்பகுதி பொதுமக்கள் யாரும் காட்டு யானைகள் நிற்கும் பகுதிக்கு வர வேண்டாம் என வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.